ஐம்பது வருஷத்துக்கு மேலே இந்த சேவை செய்கிறச்ச.
மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது ரொம்ப நல்ல விஷயங்க. வசதியாக இருக்கிறவங்க பெரிய அளவில் உதவி செய்வாங்க, நடுத்தரமாக இருக்கிறவங்க ஏதோ அவங்களால முடிஞ்ச உதவியை செய்வாங்கங்க. ஆனால் இங்கே ஒருத்தர் ஒரு நடுத்தரமான குடும்பத்தை சேர்ந்தவருங்க. ஆனால் அவர் செஞ்ச உதவி ரொம்ப ரொம்ப பெருசுங்க. அவர் யார், அப்படி என்ன உதவி செஞ்சாருன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இவருடைய பெயர் கல்யாண சுந்தரங்க. இவர் நாற்பது வருஷமாக சமூக சேவையில் இருக்காருங்க. நூலக அறிவியல் பாடப்பிரிவில் தங்கப்பதக்கமும் மத்திய அரசோட சிறந்த நூலக பொறுப்பாளர்னு விருதும் வாங்கியிருக்காருங்க. உலகத்திலேயே தலை சிறந்த பத்து நூலக பொறுப்பாளர்களில் இவரும் ஒருத்தராங்க. இப்போ இவருக்கு ரொம்ப வயசாயிட்டதுனால தன்னோட தேவைக்காக உணவு பரிமாற வேலை பார்த்துட்டு வராருங்க. இவரை பாராட்டி அமெரிக்காவில் இருக்கிற அமைப்பு ஒன்று மேன் ஆஃப் the மில்லியம்னு விருது கொடுத்தது மட்டும் இல்லாமல் முப்பது கோடி ரூபாய் பணத்தை இவருக்கு பரிசாக கொடுத்துருக்காங்கங்க. வேற யாராவது இருந்தால் பாதி பணத்தை அவங்க தேவைக்கு எடுத்துக்கிட்டு மிச்சம் இருக்கிற பணத்தை இல்லாதவங்களுக்கு உதவி செய்வாங்க. ஆனால் இவர் மொத்த பணத்தையும் இல்லாதவங்களுக்கு கொடுத்துருக்காருங்க. அதாவது கிட்டத்தட்ட இவர் வாழ்நாளாக சம்பாதிச்ச மொத்த பணத்தையும் கொடுத்துருக்காருங்க. கல்யாண சுந்தரத்தை பற்றி நடிகர் ரஜினிகாந்த் சொல்லும் போது தாங்க இவரை பற்றி எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு. ரஜினிகாந்த் இவரை தத்துவ தந்தன்னு சொல்லுவாருங்க. இவரால் தமிழ் இனத்துக்கே பெருமைன்னு சொல்லலாங்க. இந்த மாதிரி நல்ல மனசு இருக்கிற நபர்களை இந்த உலகம் மக்களோட பார்வைக்கு காட்டுறது இல்லைங்க. சினிமா பிரபலங்களுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தில் பாதி கூட இந்த மாதிரியான நபர்களுக்கு கொடுக்கறது இல்லைங்க. இனிமேலாவது இந்த மாதிரி நபர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள இந்த உலகத்துக்கு காட்டுங்க. அதுதான் அவங்கவுங்க நாட்டுக்கு பெருமை. கல்யாண சுந்தரம் ஐயாவை பார்க்கும்போது ஒரு தமிழனா நம்ம எல்லாரையும் பெருமைப்படுத்துதுங்க. இவர் திருமணமே செஞ்சுக்கலங்க. இவரும் ஒரு அப்துல் கலாம் மாதிரி தான்னு இவரை பற்றி தெரிஞ்சவங்க சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனசு படைத்த தமிழனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.